கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு போதகர் புறப்பட்டுக் கொண்டிருந்த ஒரு ரயிலை பிடிப்பதற்காக வேகமாக ஓடினார். அவர் பிளாட்பாரத்தில் வேகமாக ஓடும்போது அங்கே ரெண்டு சிறுவர்கள் உட்கார்ந்து ஏதோ ஒரு கேம் ஆயத்தம் செய்து அந்த பொம்மைகளை எல்லாம் அடுக்கி வைத்து விளையாடி கொண்டிருந்தார்கள். இவர் ஓடுகிற வேகத்திலே அந்த பிள்ளைகள் ஓரமாக விளையாடி கொண்டிருந்த அந்த பகுதிக்குள்ளே சென்று அவற்றின் மீது கால் வைத்து விட்டார். எனவே அவர்கள் விளையாடி கொண்டிருந்த பொம்மைகள் எல்லாம் கீழே விழுந்து சிதறிவிட்டன. உடனே இவர் தொடர்ந்து ஓடி போய் அந்த ரயிலை பிடிப்பதற்கு பதிலாக இவர் நின்று விட்டார். நின்று அந்த பிள்ளைகளை பார்த்து, வெரி சாரி, நான் எல்லாவற்றையும் அடுக்கி தருகிறேன் என்று சொல்லி சிதறி விழுந்த பொம்மைகளை எல்லாம் ஒன்றாக எடுத்து அடுக்கி கொடுத்தார். அந்த இரண்டு சிறுவர்களும் இவரை பார்த்து கொண்டே இருந்தார்கள். பிறகு கேட்டார்கள், அங்கிள், நீங்க தான் இயேசு கிறிஸ்துவோ என்று கேட்டார்கள். உடனே இவர் சிரித்துக் கொண்டு, இல்லை, நான் இயேசு கிறிஸ்துவின் அடிமை என்று சொன்னார். இல்லை, இயேசு கிறிஸ்து தான் இப்படி மற்றவர்களை நேசிப்பார், மற்றவர்களுடைய கஷ்டங்களை அறிந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டோம். நீங்கள் எங்களையும் பொருட்டாக மதித்து இந்த விளையாட்டு சாமான்களுக்காக நீங்கள் சொல்லுகிற அந்த ரயிலை விட்டு விட்டீர்களே. அப்பொழுது இவர் சிரித்துக் கொண்டார், நீங்களும் நன்மை செய்யுங்கள், இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுங்கள், அப்பொழுது நமக்கு அவர் மகாபலனும் அரணுமாய் இருப்பார் என்று அவர்களுக்கு சற்று நேரம் வேதாகமத்தின் வசனங்களை சொல்லிக்கொண்டு அடுத்த ரயிலுக்காக காத்திருந்தார். அதற்குள்ளே ஒரு செய்தி வந்தது. முன்னதாக இப்பொழுது கிளம்பி போன ரயில் 1 கிலோமீட்டர் தொலைவிலே மற்றொரு ரயிலோடு மோதி ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டு அநேகர் மரித்து போனார்கள் என்று சொல்லி இந்த பிளாட்ஃபார்முக்கு தகவல் வந்தது. மக்கள் அங்கும் இங்கும் பரபரப்பாய் ஓடினார்கள். போலீஸ் வேன் எல்லாமே அந்த பிளாட்ஃபார்மில் இருந்து விபத்துக்குள்ளான அந்த ரயிலை நோக்கி ஓட ஆரம்பித்தார்கள். அப்பொழுது இந்த சிறுவர்கள் அந்த போதகரை பார்த்து, இயேசு கிறிஸ்து தம்முடைய அடிமையை காப்பாற்றி விட்டார் அல்லவா என்று சொல்லி சொன்னார்கள். உடனே இவர் சொன்னார், காப்பாற்றுகிறது மட்டுமல்ல, அனுதினமும் அவர் வழிநடத்துகின்றார். நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் அவர் கிரியை செய்கிறவர். அவர் நமக்கு போதுமானவர். அதை அநேகர் உணர்ந்து கொள்வதில்லை, நாம் உணர்ந்து கொள்வோம் என்று சொல்லி அவர்களை தேற்றினார். ஆம், எல்லா ஆபத்து மோசங்களுக்கும் அனுதினமும் கர்த்தர் நம்மை காத்து வழிநடத்தி வருகிறார். நன்மையானவைகளை தருகிறார், தீமையானவைகளுக்கு நம்மை விலக்கி காக்கிறார். நாம் அநேக சமயங்களில் அதை உணர்ந்து கொள்ளாமல் அவரை குற்றம் சாட்டுகிறோம். ஆனாலும் கிருபையாய் நமக்கு நன்மையானவைகளை தந்து நம்மை பாதுகாத்து வழிநடத்துகிறார். அதை நாம் உணர்ந்து கொள்வோம். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய செயல்கள் அற்புதமானவைகள். எங்களுக்கு நேரிடும் ஒவ்வொரு காரியங்களிலும் உம்முடைய கிருபை இருக்கிறது, இரக்கம் இருக்கிறது, பாதுகாப்பு இருக்கிறது. இதை நாங்கள் அநேக சமயங்களில் உணர்ந்து கொள்வதில்லை.
ஆனாலும் உம்முடைய ஆவியானவர் எங்களை நேசித்து வழிநடத்துகிறார். இந்த நாளிலும் நாங்கள் கைவிட்டு செய்யும் வேலைகளில் ஆசீர்வாதங்களை தாரும். முழு பலத்தோடு நாங்கள் செய்யும்படிக்கு நல்ல கிருபைகளை தாரும். உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுவர்களாய் நாங்கள் தொடர்ந்து வாழ எங்களுக்கு நல்ல கிருபைகளை தாரும். மாலையிலே உமக்கு நன்றி செலுத்தி நாங்கள் திரும்பி வரத்தக்கதாக எங்களை இன்றைக்கு முற்றிலும் வழிநடத்த வேண்டும் என்று கர்த்தரும் ரட்சகருமாய் இயேசுவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சுவாமி. ஆமென்.